Hi friends, welcome to my channel. பிரபஞ்சத்தோட செல்ல பிள்ளைகள் எல்லோருக்குமே என் அன்பான வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நோ கான்டாக்ட் ரூல்ஸ் பற்றின சில டவுட் கிளாரிஃபிகேஷன்ஸ் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி பார்ட் ஒன் நேற்று போட்டிருக்கேன். இன்றைக்கி வந்து பார்ட் டூ, அதாவது நோ கான்டாக்ட் அப்போ நம்ம எப்படிலாம் இருக்கணும், என்ன மாதிரி ப்ராக்டிஸ்லாம் பண்ணால் சீக்கிரம் நமக்கான பர்சனை அடையலாம் அப்படிங்கிறத பற்றி டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நம்ம சேனல் சார்பாக நான் பர்சனல் ஃபோன் கவுன்சிலிங் கொடுத்துட்ருக்கேன். அது மட்டும் இல்லாமல் twenty one days relationship workshop, job, money, ப்ரெக்னன்சின்னு சொல்லிட்டு எல்லா கோலுக்குமே தனித்தனியாக ஒர்க் ஷாப் இருக்குது. அது கூடவே விசுவலைசேஷன், ஃபோட்டோ ஹீலிங் அண்ட் நம்மளோட கோல் ரிலேட்டடான சப்ளிமினல் மியூசிக்கும் நான் ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கேன். ஸோ யாருக்கெல்லாம் இன்ட்ரெஸ்ட் இருக்கோ எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள், நான் டீட்டெயில் ஷேர் பண்ணுறேன். ஆகஸ்ட் மந்த்துக்கான ஏர்லி மார்னிங் ஒர்க் ஷாப் நல்லா போயிட்டுருக்கு. அதே மாதிரி செப்டம்பர் மந்த்துக்கான ஏர்லி மார்னிங் ஒர்க் ஷாப்பும் நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஸோ அதுக்கான டீட்டெயில்ஸுமே நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், நான் டீட்டெயில் ஷேர் பண்ணுறேன். அதாவது நோ கான்டாக்ட் பற்றி நேற்று ஒரு டீட்டெயிலான வீடியோ போட்டிருந்தேன். அதாவது நமக்கான பர்சனை அட்ராக்ட் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம நோ கான்டாக்டில் இருக்கணும், நோ கான்டாக்டோட அவசியம் என்ன அப்படிங்கிறது எல்லாமே நான் டீட்டெயில்டாக போட்டிருந்தேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நோ கான்டாக்ட் அப்போ நம்ம எப்படியெல்லாம் இருக்கணும் அப்படிங்கிறத பற்றி நான் சொல்ல போகிறேன். அதாவது நோ கான்டாக்ட் அப்படிங்கிறது எதுக்கு, நம்மளுடைய செல்ஃப் லவ்வை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்காகவும் நம்மளோட வேல்யூவை புரிஞ்சுக்கிறதுக்காகவும் நம்ம பண்ணுறோம் அப்படிங்கிறத நான் சொல்லியிருந்தேன். இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா நம்ம கம்யூனிட்டி போஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு சிஸ்டரோட நோ கான்டாக்ட் ரிசல்ட் வந்து நான் போட்டிருந்தேன். அவங்க வந்து அவங்களோட பர்சன் வந்து நல்லா டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது இல்லை. ஃபஸ்ட்டு எங்கிட்ட நல்லா பேசிகிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நானாக பேசினா தான் பேசுகிறாங்க, அதுவும் எரிஞ்செரிஞ்சு விழுகிறாங்க. நானாக ஃபோன் பண்ணும்போது தான் நீ பேசணும், மற்ற நேரத்துல எல்லாம் பேசக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு என்னை ரொம்ப லோவாக ட்ரீட் பண்ணுறாங்க. எனக்கு அவங்க என்னை உண்மையாக லவ் பண்ணுறாங்களா இல்லையாங்கிறதே டவுட் வருது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்போ நீங்கள் இமீடியட்டாக நோ கான்டாக்ட் போங்க அப்படின்னு சொல்லவும் இப்போ பார்த்தீங்கன்னா ரெகுலராக அவங்களுக்கு கால் வந்துக்கிட்டே இருக்குது. இப்போ அவரே வந்து இறங்கி இறங்கி வந்து பேசுகிறாரு. இவங்க வந்து நார்மலாக இப்போ வந்து ரொம்ப கால் வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னா நீங்கள் ஜஸ்ட் பேசுங்க அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். பேசும்போது பார்த்தீங்கன்னா அவர் வந்துட்டு ஓகே என்ன எப்படியா இருந்துக்க போறியா அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ஃபோனை கட் பண்ணிகிட்டே இருந்திருக்காங்க. சரி ஓகே இனிமேல் நான் வந்து உன்னை டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு போனவர் அடுத்த நாளே வந்து மறுபடியும் நிறைய கால் பண்ணிகிட்டே இருக்காங்க. இப்போ ரெகுலராக கால் வந்துக்கிட்டே இருக்கு. இதுதான் வந்து நோ கான்டாக்டோட பவர். நம்ம நினைப்போம் நம்ம வந்து பேசாமல் விட்டுட்டா அவங்க அப்படியே போயிடுவாங்க அப்படின்னு நினைப்போம். அப்படிலாம் கிடையவே கிடையாது. நம்மளோட வேல்யூவை காட்டுறதுக்காக நம்மளை லோவாக ட்ரீட் பண்ணவங்கள நம்ம இக்னோர் பண்ணும்போது அவங்களே ஆட்டோமேட்டிக்காக நம்மளை தேடி வருவாங்க. இதுதான் அதுக்கான ரிசல்ட்டே. உண்மையாக அந்த சிஸ்டர் வந்து ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்க. அவங்க சொன்ன விஷயம் என்னன்னா, அக்கா ஃபஸ்ட்டெல்லாம் வந்து நான் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருப்பேன். இப்போ அவங்க ஏதாவது ஒரு தப்பு பண்ணிட்டாங்க, என்னை லோவாக ட்ரீட் பண்ணிட்டாங்கன்னா அவங்களா ரியலைஸ் பண்ணி வந்து எங்களோட சாரி கேட்குற வரைக்கும் நான் பேசவே மாட்டேன், நான் ரொம்ப கெத்தாக இருப்பேன். ஒரு கட்டத்துக்கு மேலே அவங்க கோவப்பட ஆரம்பிச்சாங்க. ஸோ நான் விட்டு கொடுக்குறக்காக இறங்கி போக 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 அவங்க என்னை ரொம்ப லோவாக ட்ரீட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஃபர்ஸ்ட்லாம் நான் கரெக்டாக இருப்பேன், இப்போ நான் மாறினதுனால தான் அவங்க வந்து என்னை லோவாக ட்ரீட் பண்ண ஆரம்பிச்சாங்க. இப்போ நான் எகெயின் கரெக்டாக மாறினதுனால இப்போ கரெக்டாக என்னை தேடி வராங்க அப்படின்னு சொன்னாங்க. இதை தான் நான் சொல்ல வரேன். ஃபஸ்ட்டு நம்ம கரெக்டாக இருந்துட்டோம் அப்படின்னா அவங்க நம்மளை கரெக்டாக ட்ரீட் பண்ணுவாங்க. ஸோ ஒரு பவுண்டரி செட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு உங்களுக்கு ஒரு நோ கான்டாக்ட் அப்படிங்கிறது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா நம்மளோட வேல்யூ நமக்கு தெரியுது. அதுக்காக வந்து நம்மளோட பர்சனை வந்து நம்ம லோவாக ட்ரீட் பண்ணுறோம் அப்படிங்கிற அர்த்தம் இங்கே கிடையாது.
அவங்க வந்து நம்மளை கரெக்டாக ட்ரீட் பண்ணணுங்கிறத நம்ம புரிய வைக்கிறோம். நம்மளும் அவங்கள வந்து கரெக்டாக ட்ரீட் பண்ணணும், அவங்களும் நம்மளை கரெக்டாக ட்ரீட் பண்ணணும். எப்படி இருந்தாலும் நம்ம வந்து கரெக்டாக தான் இருக்க போகிறோம். இப்போ வந்து நமக்கு தெரிஞ்சிருச்சு அவங்க நம்மளை அவாய்ட் பண்ணுறாங்க அப்படிங்கும்போது ஆட்டோமேட்டிக்காக ஒரு பவுண்டரி வைக்கும்போது நம்மளும் அவங்கள கரெக்டாக ட்ரீட் பண்ணுவோம், அவங்களும் நம்மளை கரெக்டாக ட்ரீட் பண்ணுவாங்க. இது எல்லாமே ரியலைஸ் பண்ணுறதுக்கு நம்ம லைஃப்பில் நம்ம என்ன தப்பெல்லாம் பண்ணியிருக்கோம், அதை எப்படியெல்லாம் ரெக்டிஃபை பண்ணலாம் அப்படிங்கிறத உணர்றதுக்கும் இந்த நோ கான்டாக்ட் வந்து உங்களுக்கு ஒரு செம்ம ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக இருக்கும். ஸோ நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு உணருங்க, நீங்கள் என்ன சேஞ்ச் ஆகணும், உங்களோட வேல்யூவை உயர்த்துறதுக்கு நீங்கள் எப்படிலாம் உணரணும் அப்படிங்கிறத ரியலைஸ் பண்ணிட்டீங்கனாலே ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு சக்ஸஸ் கிடைச்சிரும். இது ஒரு முக்கியமான விஷயம். அவங்க சொன்ன பாயிண்ட் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஃபஸ்ட்டு நான் கரெக்டாக இருந்தேன், அப்போ எல்லாமே கரெக்டாக இருந்தது. நான் மாறினேன், அதனால அவங்க மாறினாங்க. இப்போ நான் எகைன் கரெக்டாகிட்டு இருக்கேன், அங்கே சேஞ்சஸ் கரெக்டாக வருதுன்னு சொல்கிறாங்க. இதுதான் நோ கான்டாக்டோட சக்ஸஸ். அடுத்த விஷயம் என்ன அப்படின்னா, இப்போ கணவன் மனைவியாக இருக்கீங்க, ஒன்றா இருக்கீங்க அப்படிங்கும்போது எப்படி நோ கான்டாக்ட் வந்து பயன்படுத்துறது, எங்களுக்கு குழந்தைங்க இருக்காங்க, அதுக்காக தான் நாங்கள் பேசிதான் ஆகணும்ல அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க. அந்த மாதிரி டைமில் நீங்களாக போய் போய் பேச வேண்டாம். ஏதாவது ஒரு முக்கியமான ரீசன் இருக்குது, உங்கள் குழந்தைகளுக்காக பேசணும், இல்லை அவர்கிட்ட வந்து ஒரு முக்கியமான விஷயத்த ஷேர் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் பேசலாம். ஆனால் நீங்கள் பேசணும், அவங்கள மிஸ் பண்ணுறீங்கிற காரணத்துக்காக ஒரு காரணத்தை தேடிட்டு போயிட்டு நீங்கள் பேசக்கூடாது. எந்த இடத்துல தேவையோ அந்த இடத்துல மட்டும் பேசிட்டு மற்ற நேரத்தில் உங்களை வந்து நீங்கள் க்ரோ பண்ணிகிட்டே இருங்க. உங்களை நீங்கள் அழகாக வச்சுக்கோங்க, உங்களோட ஹெல்த்தை இம்ப்ரூவ் பண்ணுங்கள், எக்ஸசைஸ் பண்ணுங்கள், ஹெல்த்தியாக சாப்பிடுங்க. அதே மாதிரி ஒரு கெரியர் வந்து க்ரியேட் பண்ணிக்கோங்க. வீட்டில் வந்து ஒய்ஃபாக இருக்கீங்க, ஹவுஸ் ஒய்ஃப்ஸாக இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக நிறைய பேத்துக்கு வந்து மரியாதை கிடைக்காது. அப்படி மதிக்கிற ஹஸ்பண்ட் கிடைச்சிருந்தா கண்டிப்பாக நீங்கள் வந்து ரொம்ப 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 ஸ்பெஷல்னு நான் சொல்லுவேன். அதாவது வந்து காசு பணத்தில் வந்து அந்த ஒரு ஆட்டிடியூட் வராது. நம்ம சம்பாதிக்கிறோம், நம்மளும் வந்து ஃபினான்ஷியலாக வந்து இண்டிபெண்ட்டாக இருக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக நமக்கு ஒரு செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் வரும். இதுதான் நான் சொல்ல வரேன். அதுக்காக சம்பாதிக்கிறவங்கள தான் மதிப்பாங்க அப்படியெல்லாம் கிடையாது. சம்பாதிக்கும் போது ஆட்டோமேட்டிக்காக நம்மளோட தேவைகளை நம்ம பார்க்கும்போது நமக்கு ஒரு செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் வரும். அந்த செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் நம்ம செல்ஃப் லவ்வை இன்க்ரீஸ் பண்ணும். ஒரு நூறு ரூபாயாவது டெய்லி நம்ம சம்பாதிக்கிற அளவுக்கு நம்ம வந்து உயர்த்தி வச்சுக்கணும் நம்மளை. இந்த மாதிரி பொண்ணுங்க பண்ணுங்க. இது ஆண்களும் அதே மாதிரி தான். நீங்கள் வந்து உங்களை உயர்த்திக்கிட்டே இருங்க, நீங்களா போயிட்டு அந்த இடத்துல பேசாதீங்க. அதாவது எதுக்காக அப்படின்னா ஒரு கேப்பை கொடுக்கறதுக்காக தான். இது வந்து நிரந்தரமாக இருக்க போகிறது கிடையாது. ஒரு சின்ன டெம்பரரி கேப் எடுத்துட்டு நம்மளும் சேஞ்ச் ஆகிறோம், நமக்கான பர்சனையும் நம்ம அங்கே சேஞ்ச் பண்ண போகிறோம். அதுக்காக தான். ஸோ நீங்கள் இந்த மாதிரி என்ன தேவையோ உங்கள் குழந்தைகளுக்காக பேசணுமா நீங்கள் பேசலாம். வேற ஏதாவது முக்கியமான விஷயத்தை ஷேர் பண்ணணும்னா பேசலாம். ஆனால் அதுக்காக டெய்லி டெய்லி போயிட்டு நம்மளாம் பேசக்கூடாது. அவங்களா வந்து நம்ம கிட்ட பேசுகிற வரைக்கும் நம்ம பொறுமையாக வெயிட் பண்ணணும். அவங்களா கொஷின்ஸ் கேட்குறப்ப நீங்கள் அதுக்கு மட்டும் ஆன்சர் பண்ணிட்டு கான்வர்சேஷனை பில்ட் பண்ணாமல் அப்படியே நீங்கள் விட்டுறணும். என்ன கேட்குறாங்களோ அதுக்கு மட்டும் ஆன்சர். ஏன்னா நிறைய பேர் எங்களுக்கு சொல்லியிருக்காங்க, நான் போய் பேசும்போது அவங்க ஜஸ்ட்டு நான் கேட்கறதுக்கு மட்டும் கூட பதில் சொல்ல மாட்டேங்கிறாங்க, அப்படியே அவாய்ட் பண்ணிட்டு போகிறாங்கன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி டைம்ல நம்ம போய் போய் நம்மளா பேசிட்டு இருக்கும்போது கண்டிப்பாக அங்கே அவங்களுக்கு வந்து நம்ம அட்ராக்டிவாக தெரிய மாட்டோம். ஏன் அப்படின்னா நமக்கு டார்ச்சராக தான் தெரியும். நம்மளோட வேல்யூ அவங்களுக்கு புரியல, அதனால தான் அவங்க அந்த மாதிரி பண்ணுறாங்க. இல்லை மேபி அவங்களுக்கு வேற ஏதாவது ஸ்ட்ரெஸ் இருந்திருக்கலாம். ஆயிரம் இருந்தாலும் என்னவா இருந்தாலும் ஒரு ரிலேஷன்ஷிப் அப்படிங்கிற பார்த்துன்னு வரும்போது அதுக்கான ஒரு டைம் அவங்க கொடுத்துதான் ஆகணும், அதுக்கான ஒரு வேல்யூ அவங்க கொடுத்துதான் ஆகணும். அதை புரிய வைக்கிறதுக்காக தான் நம்ம நோ கான்டாக்ட்ல இருக்கோம். ஸோ நம்மளோட வேல்யூவை உணர வைக்கணும். இதே வந்து நீங்கள் ஒரே ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறவங்க நிறைய பேர் கேட்குறீங்க, நாங்கள் ஒரே இடத்துல இருக்கோம், எப்படி நோ கான்டாக்ட்ல இருக்குது அப்படின்னா, ப்ரொஃபஷ்னலாக என்ன பேசணுமோ அதை மட்டும் தான் நீங்கள் பேச போகிறீங்க. மற்ற நேரத்தில் நோ கான்டாக்டில் இருக்க போகிறீங்க. வேறு எங்கே பார்த்தாலும் ஒரு ஸ்மைல் கூட வேண்டாம், நீங்கள் பாட்டுக்கு நீங்கள் இருங்க. அவங்க கண்டுக்காத மாதிரி நீங்கள் இக்னோர் பண்ணுங்கள். உங்களோட ப்ரொஃபஷ்னலி நீங்கள் க்ரோ ஆகிட்டே இருங்க. நீங்கள் ஒர்க் பண்ணுற இடத்துல நிறைய அப்ரிஷியேஷன் வாங்குற மாதிரி உங்களோட ஹார்ட் ஒர்க்கை நீங்கள் போட்டு அந்த ஒர்க்கில் உங்களுக்கான சர்வீஸ் நீங்கள் கரெக்டாக கொடுக்குறீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் க்ரோ ஆக ஆரம்பிப்பீங்க. க்ரோ ஆகும்போது அவங்களே யோசிப்பாங்க, ஏன்னா நம்மகிட்ட பேசாமே இவங்க நல்லா க்ரோ ஆகுறாங்களே அப்படிங்கும்போது நீங்கள் அங்கே வேல்யூவாக தெரிவிங்க. ஸோ இந்த மாதிரிலாம் நீங்கள் பண்ணலாம். இதே மாதிரி நடுவில் வந்து எங்களுக்கு வந்து ஆனிவர்சரி வருது, எங்களுக்கு வந்து பர்த்டே வருது, அவங்களுக்கு நான் விஷ் பண்ணலாமான்னு கேட்பீங்க. கண்டிப்பாக கூடாது. ஒரு one month no contact, two month no contact அப்படின்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நீங்கள் நோ கான்டாக்டில் தான் இருக்கணும். ஏன் அப்படின்னா அந்த பர்த்டே விஷ் பண்ணுறதுமே என்னென்னா எத்தனையோ வருஷம் நீங்கள் பண்ணுறி பண்ணியிருப்பீங்க, அதோட வேல்யூ எல்லாம் புரிஞ்சிருந்ததுன்னா இப்போ இந்த மாதிரி சுச்சுவேஷன் வந்திருக்குமா? வந்திருக்காது இல்லையா? ஸோ கண்டிப்பாக நம்மளாம் போயிட்டு பர்த்டே விஷ் பண்ணக்கூடாது. நம்ம விஷ் பண்ணாதப்போ தான் அவங்க யோசிப்பாங்க, ஓகே இந்த அளவுக்கு அவங்க ஆயிட்டாங்களா அந்த அப்படிங்கிறது யோசிப்பாங்க. கண்டிப்பாக நீங்கள் பர்த்டே விஷ் பண்ணுவீங்கிறதையும் அவங்க எதிர்பார்ப்பாங்க. ஓகேவா? ஸோ அதனால கண்டிப்பாக நம்ம பர்த்டே விஷயம் மற்ற விஷயம் எதுவுமே பண்ணக்கூடாது. ரொம்ப முக்கியமான தேவை அவங்ககிட்ட பேசியே ஆகணும்னா மட்டும்தான் பேசணும். அதுக்கான ரீசனை நீங்களாக தேடக்கூடாது, அதுவாக வந்தால் மட்டும்தான் பேசணும். ஏன்னா உங்கள் மனசாட்சிக்கே தெரியும் எதனால நீங்கள் போய் பேசுகிறீங்க அப்படிங்கிறது. ஏன்னா நம்ம கையில் ஒரு விஷயம் இருக்குது அப்படின்னா அதை கரெக்டாக நம்ம அப்ளை பண்ணணும்னா மட்டும்தான் அது நமக்கான சக்ஸஸ் கொடுக்கும். ஸோ அதுவுமே பார்த்துக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் கிராட்டிடியூட் கண்டிப்பாக நீங்கள் ஃபாலோ பண்ணியே ஆகணும். ஏன் அப்படின்னா நிறைய பேர் நோ கான்டாக்டில் இருக்கும்போது அந்த பர்சனையே மிஸ் பண்ணிக்கிட்டே உட்காந்துருப்பாங்க. நமக்கு அன்பு கொடுக்குறவங்களை வந்து அவங்கள வந்து அக்னாலேஜே பண்ண மாட்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளா நம்மளா இருக்கிறதுக்கு மதித்து நமக்கு அன்பு கொடுக்குற நிறைய பேர் இந்த உலகத்தில் இருப்பாங்க. அவங்களோட அன்புக்கெல்லாம் வந்து நம்ம எப்பவுமே நன்றியுணர்வோடு இருக்கணும். ஏன்னா நமக்கு கிடைச்சிட்டு இருக்கிற விஷயங்களுக்கு நம்ம நன்றியுணர்வோடு இருக்கும்போது தான் நம்ம என்ன விஷயத்தை தேடுறோமோ அது நமக்கு கிடைக்கும். ஓகேவா? ஸோ நீங்கள் ஒரு அன்பை ஒரு பர்சன் கிட்டேருந்து தேடுறீங்க அப்படின்னா உங்களை சுற்றி இருக்கிற அம்மா அப்பா, ஃப்ரெண்ட்ஸு, ரிலேட்டிவ்ஸ் கொடுக்குற அன்புக்கெல்லாம் வந்து நீங்கள் நன்றியுணர்வோடு இருக்கும்போது தான் நிறைய பேரோட அன்பு உங்களுக்கு கிடைக்குதுங்கிறதே உங்களுக்கு தோணும். அப்போ தான் நீங்கள் ஸ்பெஷலுங்கிறதே தோணும். அந்த ஸ்பெஷலுங்கிறது உணவு தான் உங்களுக்கான அன்பை வந்து அட்ராக்ட் பண்ணி கொடுக்கும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஸ்பெஷலாக ட்ரீட் பண்ணுற உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் கூட இல்லை ரிலேட்டிவ்ஸ் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். வெளியில் போங்க, நிறைய எக்ஸ்போஸ் பண்ணுங்கள். இந்த வேர்ல்டு ரொம்ப பெருசு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா வெளியில் போனீங்கன்னா மட்டும்தான் ஓகே இந்த உலகம் அப்படிங்கிறது பெருசு, எல்லாருமே ஏதோ ஒன்று ஹேண்டில் பண்ணிட்டு இருக்காங்க, நமக்கு வந்திருக்கிறது ஒரு சாதாரண விஷயம், இதை தாண்டி வர முடியுங்கிற ஒரு எண்ணமே வரும். இதே வந்து ஒரே இடத்துலயே ஒரு ரூம்லேயே இல்லை ஒரு வீட்லேயே வந்து நீங்கள் தங்கிட்டீங்கன்னு வைங்களேன், அந்த பிரச்சனை தான் உங்கள் கண்ணு முன்னாடி நிற்கும். ஆட்டோமேட்டிக்காக உங்கள் பர்சனை மிஸ் பண்ண ஆரம்பிச்சு நீங்களே போய் பேச ஆரம்பிச்சிருவீங்க. நெகட்டிவ் எனர்ஜிஸ் மட்டுமே கொடுத்துட்டு இருப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இருக்கிற இடத்த வந்து எப்பவுமே சுத்தமாக வச்சுக்கணும்னு ட்ரை பண்ணுங்க. ஏன் அப்படின்னா உள்ள என்ன இருக்கோ அதான் வெளியில இருக்குன்னு சொல்லுவோம். அப்போ நம்ம இடம் எப்படி இருக்கோ அதுதான் நம்ம உள்ள வந்து எனர்ஜியாக வரும். ஓகேவா? ஸோ இடம் நம்மளை சுற்றி இருக்கிற இடம் எல்லாமே எப்பவுமே சுத்தமாக வச்சுக்க ட்ரை பண்ணுங்க. உங்களை நீங்கள் என்கேஜாக வச்சுக்கோங்க. எப்பவுமே ஒரு நாளைக்கு எந்திரிக்கிறீங்க அப்படின்னா அந்த நாளில் நீங்கள் என்ன உருப்படியான விஷயங்கள் நீங்கள் பண்ணிருக்கீங்கிறத பாருங்க. ஏன்னா ஒரு வீட்டை சுத்தம் பண்ணுறது கூட ரொம்ப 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 உண்மையான சூப்பரான ஒரு விஷயம். அந்த விஷயம் வந்து பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு அப்ரிசியேஷன் ஆட்டோமேட்டிக்காக கிடைக்கும். ஸோ அந்த மாதிரி உங்களை சுற்றி இருக்கிற இடத்த நீங்கள் சுத்தமாக வச்சுக்கோங்க. நிறைய புக்ஸ் படிங்க, உங்களை நீங்கள் வந்து க்ரோ பண்ணிக்கோங்க, நிறைய நாலேஜ் வந்து கெயின் பண்ணுங்க.
ஏன் அப்படின்னா நம்மளுக்கே நாலேஜ் நிறையா இருக்குது அப்படின்னா நம்மளை நம்மளே ஸ்பெஷலாக ட்ரீட் பண்ணிக்குவோம். ஏன்னா நிறைய விஷயங்கள் கற்றுக்கிறதுக்கு இந்த உலகத்தில் நிறையா இருக்குது. ஸோ உங்களுக்கான பர்சன் கூட பேசாத டைமில் நிறைய கற்றுக்கோங்க. இல்லை புதுசாக ஒரு கோர்ஸ் போய் ஜாயின் பண்ணுங்கள், இல்லை புதுசாக ஏதாவது ஸ்போர்ட்ஸில் போய் ஜாயின் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் பியூட்டி பார்லர் போய் உங்களை நீங்களே அழகாக வச்சுக்கோங்க. இந்த மாதிரிலாம் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் இன்க்ரீஸ் ஆகும். இந்த மாதிரி என்னென்னலாம் பண்ணால் நம்மளை நம்ம ஸ்பெஷலாக வச்சுக்கலாம் அப்படிங்கிறத யோசிங்க. ஓகேவா? எப்பவுமே வந்து நம்மளை ரொம்ப சுத்தமாக வச்சுக்கிறது, மனதையும் உடலையும் சுத்தமாக வச்சுக்கிறது நம்மளை ரொம்பவே செல்ஃப் கான்ஃபிடென்ஸோட ஃபீல் பண்ண வைக்கும். ஸோ அந்த மாதிரிலாம் நீங்கள் பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் பிடிச்சதை வாங்கி சாப்பிடுங்க. அது வந்து ஹெல்த்தியான ஃபுட்டாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஜங்க் ஃபுட் அப்படிங்கிறது மாதத்துக்கு ஒரு தடவை அந்த மாதிரி நீங்கள் ஆசைக்கு சாப்பிட்றதுங்கிறது வேறு. பட் ஹெல்த்தியான ஃபுட்டு சாப்பிடணும். ஏன் அப்படின்னா நம்ம வந்து ரொம்ப ஃபீலிங்ஸில் இருக்கோம், ஒருத்தர் மிஸ் பண்ணுறோம் அப்படின்னா கண்டிப்பாக ஜங்க் ஃபுட்டு தான் உள்ளே போகும். அது வந்து இல்லாத மாதிரி பார்த்துக்கோங்க. ஏன்னா நோ கான்டாக்டில் வந்து நம்ம பண்ண வேண்டிய விஷயங்கள் நிறையா இருக்குது. ஸோ அதை கரெக்டாக பண்ணிட்டோம்னாலே நம்ம லைஃப்பை நமக்கே பிடிக்க ஆரம்பிச்சிடும். அந்த லைஃப்பை வாழ்ந்துக்கிட்டு இருக்க நம்மளை நமக்கு பிடிக்க ஆரம்பிச்சிடும். நம்மளை நமக்கே பிடிச்சிருச்சு அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக நம்ம வந்து இன்க்ரீஸ் ஆக ஆரம்பிச்சிருவோம் செல்ஃப் வேல்யூவில். ஆட்டோமேட்டிக்காக நம்ம பர்சன் நம்மளை தேடி வருவாங்க. இங்கே எல்லாமே எனர்ஜி தான். ஏன் அப்படின்னா நான் எனர்ஜி எனர்ஜின்னு ஏன் பேசுகிறேன் அப்படின்னா நம்ம எல்லாருமே ஒரே யூனிவர்ஸ்லேருந்து தோன்றுன ஒரே எனர்ஜி தான். நம்ம எல்லாருக்குள்ளேயும் ஒரே எனர்ஜி இருக்குது. அந்த எனர்ஜி லெவல் மாறுது, அவ்வளோதான். அப்போ நமக்களோட எனர்ஜி வந்து ஹை லெவலில் வச்சிருக்கும் போது ஆட்டோமேட்டிக்காக நம்மளை தேடி எல்லாரும் வருவாங்கல்ல. இப்போ என்னோட தேவை அங்கே இருக்குது அப்படின்னு நம்ம உணரும் போது ஆட்டோமேட்டிக்காக அவங்களா நம்மளை தேடி வருவாங்க. நம்மளாம் யாரையும் தேடி போக வேண்டியதில்லை. அப்போ ஆட்டோமேட்டிக்காக நம்மளோட வேல்யூ இன்க்ரீஸ் ஆகும். அந்த வேல்யூவை இன்க்ரீஸ் பண்ண வைக்கிறது நீங்கள் தான் பண்ணணும். ஏன் அப்படின்னா நீங்கள் ஸ்பெஷல் அப்படிங்கிறது என்ன பண்ணுனா நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. சில பேர் ஐஏஎஸ் ஆனால் நான் ஸ்பெஷல்னு ஃபீல் பண்ணுவாங்க, சில பேர் நான் பிஸ்னஸ் பண்ணால் ஸ்பெஷல்னு ஃபீல் பண்ணுவாங்க. அந்த மாதிரி எந்த நிலமையில இருந்தால் நீங்கள் ஸ்பெஷல்னு ஃபீல் பண்ணுவீங்களோ அதெல்லாம் பண்ணுங்க. ரிலேஷன்ஷிப், ஹெல்த், கெரியர், மணி எல்லாத்துக்குமே ஃபோக்கஸ் பண்ணுங்க. எல்லாத்துலேயும் உங்களை க்ரோ பண்ணிக்கிட்டே இருங்க, எல்லாத்துலேயும் வெற்றியை அடைஞ்சிக்கிட்டே இருங்க. ஏன்னா இது எல்லாமே இருந்தாலே ஆட்டோமேட்டிக்காக நம்ம சந்தோஷமான வாழ்க்கையை வாழ முடியும். உங்களோட ரிலேஷன்ஷிப் அப்படிங்கிறது ஒரே ஒரு பார்ட் ஆஃப் லைஃப் அப்படிங்கிறது வந்து நீங்கள் உணர ஆரம்பிச்சிருவீங்க. உங்களால் நிறைய பேத்துக்கு நல்லது நடக்குதுங்கிறதையும் நீங்கள் உணர ஆரம்பிப்பீங்க. எப்படின்னா ஒரு வேலைக்கு போறீங்க அப்படின்னா உங்களால் நிறைய மக்களுக்கு நல்லது நடக்குதுங்கிறத நீங்கள் உணரும் போது தான் அந்த வேலையில நீங்கள் சந்தோஷமா இருக்க முடியும். அதே மாதிரி ஒரு பணத்தை வந்து நீங்கள் சந்தோஷமா செலவு பண்ணும்போது உங்களால் நிறைய மக்கள் சந்தோஷமா இருக்காங்கிற உணரும் போது தான் நீங்கள் இந்த உலகத்துக்கு தேவைங்கிற ஒரு ஃபீலே வரும். இந்த உலகத்துக்கு நம்ம தேவைங்கிற ஒரு ஃபீல் இருக்கும்போது தான் இந்த உலகத்தில் நம்ம சந்தோஷமா வாழணுங்கிற ஒரு எண்ணமே வரும். ஸோ இந்த மாதிரி எண்ணங்களை, பாசிட்டிவான எண்ணங்களை உயர்த்திக்கோங்க. பாசிட்டிவான வார்த்தைகளை யூஸ் பண்ணுங்க. ஏன்னா வார்த்தைகளுக்கு தான் சக்தி அதிகம். நான் எப்பவுமே சொல்றது என்னன்னா உங்களோட வார்த்தை தான் வந்து நீங்க என்ன எனர்ஜியில் இருக்கிறங்கிறதே காட்டும். இப்போ எங்கிட்ட வந்து ஒருத்தவங்க பேசுறாங்கனாலே அவங்க பாசிட்டிவாக இருக்கிறேன் இருக்கிறேன்னு சொல்லுவாங்க. ஆனால் அவங்க பேசுறதுலேயே எனக்கு தெரியும் அவங்க பாசிட்டிவாக இருக்காங்களா இல்லை நெகட்டிவாக இருக்கிறாங்களான்னு. ஏன்னா ஒருத்தவங்க பேசுகிற வார்த்தைகள்லேருந்து நமக்கு தெரியும் அவங்க வந்து என்ன எனர்ஜியில் இருக்காங்க அப்படிங்கிறது. ஸோ நம்மளுடைய வார்த்தைகள் ரொம்ப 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 முக்கியம். தேவையான வார்த்தைகள் மட்டுமே நம்ம வாயிலிருந்து வர மாதிரி பார்த்துக்கோங்க. இதுக்குமே வந்து சில ப்ராக்டிஸ் வந்து நான் வீடியோவாக வந்து பண்ணி போடுறேன். அதை வந்து நீங்கள் டெய்லி பேசிஸில் சேலஞ்சஸாக எடுத்து பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் பாசிட்டிவாக மாறிடுவீங்க. பாசிட்டிவான விஷயங்கள் மட்டுமே நீங்கள் அட்ராக்ட் பண்ண ஆரம்பிப்பீங்க. ஸோ நோ கான்டாக்ட் பற்றி இன்னும் வேறு ஏதாவது டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா எனக்கு கமெண்ட்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். அதாவது உங்கள் சுச்சுவேஷன் சொல்லி நீங்கள் வந்து ஒரு கொஷின் கேட்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக என்னால் கைட் பண்ண முடியாது. நான் ஆல்ரெடி நிறைய வீடியோஸில் சொல்லியிருப்பேன். அதுக்குன்னு நம்ம பர்சனல் கவுன்சிலிங் கண்டக்ட் பண்ணிட்டு இருக்கோம். அதில் மட்டும் தான் என்னால் கைட் பண்ண முடியும். மேனிஃபெஸ்டேஷன் சம்மந்தமாக ஏதாவது நீங்கள் வந்து டவுட் கேட்குறீங்க அப்படின்னா சிம்பிளாக கேட்குறீங்க அப்படின்னா கமெண்ட்டில் என்னால் சொல்ல முடியும். ஏன்னா ஒவ்வொருத்தரோட கமெண்ட்டும் பார்த்தீங்கன்னா அவங்களோட சுச்சுவேஷன் ஃபுல்லாகவே போட்டு அதுக்கு ஒரு சொல்யூஷன் கேட்பாங்க. அதெல்லாம் வந்து ஒரு நிமிஷத்துலலாம் நம்ம யாருக்குமே வந்து சொல்யூஷன் சொல்ல முடியாது. அவங்க பின்னாடி என்ன கடந்து வந்திருக்காங்க, அவங்க மைண்டில் என்ன எனர்ஜி இருக்குங்கிறத பார்த்துட்டு தான் யாருக்காக இருந்தாலும் சொல்யூஷன் சொல்ல முடியும். ஸோ யாருக்காவது வந்து சொல்யூஷன் கண்டிப்பாக வேணும் அப்படின்னா நீங்கள் பர்சனல் கவுன்சிலிங் தான் வந்து ஜாயின் பண்ணுற மாதிரி இருக்கும். அது எல்லாமே பெய்டு சர்வீசஸ் தான். ஏன்னா நிறைய பேர் வந்து கிளாஸ் ஜாயின் பண்ண வந்து கேட்டுட்டு நான் ஃப்ரீ சர்வீஸ் கொடுக்குறேன் அப்படின்னு நினச்சிட்டு வந்து கேட்குறீங்க. அங்கே வந்து யாரும் ஏமாற வேண்டாம். இது எல்லாமே பெய்டு சர்வீசஸ் தான். உண்மையாலுமே ஒரு சொல்யூஷன் என் மூலமாக கிடைக்கும்னு நினைக்கிறவங்க மட்டும் என்னை கான்டாக்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து யூனிவர்ஸ் கைட் பண்ணி என் மூலமாக ஏதாவது ஒரு சொல்யூஷன் உங்களுக்கு கொடுப்பாங்க. அது யூனிவர்ஸோட பிளெஸிங்ஸ் தான். யூனிவர்ஸ்க்கு கோடான கோடி நன்றிகள். ஸோ நம்பிக்கையோட நோ கான்டாக்ட் ஃபாலோ பண்ணி நிச்சயமாக நல்ல விஷயங்கள் எல்லாரோட லைஃப்லையும் நடக்கணும்னு சொல்லி மனசார நான் பிரபஞ்சத்துக்கிட்ட வேண்டிக்கிறேன். உங்களோட வேல்யூவை இன்க்ரீஸ் பண்ணுங்கள். உங்களை நீங்கள் லவ் பண்ண ஆரம்பிங்க. ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு தேவையான விஷயங்களை யூனிவர்ஸே கொண்டு வந்து கொடுப்பாங்க. எல்லாருக்கும் எல்லா விஷயங்களும் நல்லது மட்டுமே நடக்குது. நம்ம பிரபஞ்சம் நம்ம கூட இருந்து நம்மளை வழிநடத்திக்கிட்டே இருக்காங்க. Thank you thank you thank you friends. Thank you universe.